Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 4-5 வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு 2 தக்காளி எடுத்துக்கிட்டேங்க, பழுத்த தக்காளி. வெண்டைக்காயை எப்பயுமே வந்து வதக்கி எடுத்தாங்க போடணும், இல்லைன்னா கொலகொலப்பாக இருக்கும். நான் இப்போ வெறும் சட்டியை நல்லா காய வச்சுட்டு அதில் போட்டு ஒரு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு மட்டும் இதை நல்லா வதக்கிக்கலாங்க. வெண்டைக்காய் மட்டும் குழம்பு வைக்கும்போது கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து நான் 4 பேருக்கான அளவு தான் சேர்த்துருக்கேன். ஒரு 4-5 தான் சேர்த்துக்கிட்டேன். நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி கொல கொலன்னு நல்லாவே இருக்காது. அதனால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்களா, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுறலாங்க. கடுகுமே ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இதெல்லாம் நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை அது கூட வந்து வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயம் கலர் மாறுற அளவுக்கு வந்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா இருக்காது. பொதுவாகவே எல்லா குழம்புக்கும் வந்து சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இப்போ வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கருவேப்பிலை தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கேப்பில் வந்து நம்ம புளி ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நீங்கள் தக்காளி கம்மியாக எடுத்திங்கன்னா புளியோட சைஸ் அதிகப்படுத்திக்கோங்க. நான் தக்காளி 2 பெரிய சைஸ் எடுத்ததுனால ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேங்க. நீங்கள் தக்காளி கம்மி பண்ணிங்கன்னா புளியோட சைஸ் அதிகப்படுத்திக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூட வந்து நம்ம வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காயும் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு எண்ணெயில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் இன்னமுமே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மூணுமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நீங்கள் காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துக்கலாங்க. என்கிட்ட இருக்கிறது ஒன்றே ஒன்று தாங்க, ஆளினால் ஆளி. எல்லா குழம்புக்கும் நாங்கள் ஒரே பொடி தான் வச்சுப்போம், சாம்பார் பொடி. அதுதான் சேர்த்துக்கிட்டேன். அதில் நான் 2 ஸ்பூன் நல்லா சேர்த்துட்டு அதை ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. மிளகாப்பொடி கரையிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் புளியெல்லாம் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு தண்ணி நிறையா வேணும்னா தண்ணியும் சேர்த்து 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு ஆட் பண்ணிக்கலாங்க, குழம்புக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கிட்டு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டேன். பாருங்கள், இவ்வளோக்கு கொதிச்சு வந்தால் போதும். அவ்வளோதாங்க, சிம்பிளான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.